வணக்கம், உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது அன்னம் என் கைவண்ணம். இன்னைக்கு நான் செய்ய போகிறது தூதுவளை இஞ்சி புளி. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? தூதுவளை கீரையை சுத்தம் பண்ணி நல்லா கழுவி வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அரை டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். கொஞ்சம் அரை ஸ்பூன் உப்பு போட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொ மஞ்சத்தூள் போடுறேன். அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். தூதுவளை கீரையை வேக வைக்க போகிறோம். தூதுவளை கீரையை போட்டு நல்லா கொதிக்க விட்டு வேக வைக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவில் கொஞ்சம் முழுகிற அளவு தண்ணியை விட்டு வச்சுக்கலாம். அது கரைஞ்சி இருக்கட்டும். நல்லா வெந்து கொடுத்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விடணும். இது நல்லா ஆறி எடுத்து இப்போ மிக்சியில் போட்டு நல்லா மை மையாக அரைச்சிக்கலாம். ஒரு பிடி கருவேப்பிலை போட்டிருக்கேன். அதோட இந்த தூதுவளை கீரையை இது இதுக்குள்ளே போட்டுக்கலாம். தேவையான தண்ணி கொஞ்சமாக சேர்த்துன்னு கூட அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். ஒரு சின்ன சாத்துக்குடி சைஸுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அதை இந்த பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். தேவையான உப்பு போட்டுக்கலாம். கீரையில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதுக்காக பார்த்துட்டு தான் போட்டுக்கணும். ஒரு ஹீப்டு டீஸ்பூன் டர்மரிக் பவுடர் மஞ்சத்தூள் போடுறேன். இதில் ஒரே ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையோட இதோட சேர்த்துடலாம். ஒரு சின்ன வானாயை அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன். கொஞ்சம் கடலைப்பருப்பு போடுறேன். ஒரு வரமிளகாயை கிள்ளி போடுறேன். ஒரு பச்சை மிளகா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பேஸ்ட்டு ஒரு ஹீப்டு டீஸ்பூன் ஃபுல்லு இதோட போட்டுக்கலாம்.
கருவேப்பிலையை கொஞ்சம் போடணும். இப்போ இந்த புளி தண்ணியில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். இந்த ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். இந்த மாவில் தண்ணி விட்டு வச்சோம் இல்லையா, இதை நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். கொதிச்சு கொடுத்து அடுப்பை சின்னதாக வச்சுட்டு இந்த அரைச்சி வச்ச கீரையை இதோட விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு வாட்டி நல்லா கொதிக்கணும். நல்லா ஒரு கொதி வந்து கொடுத்து அடுப்பை சின்னதாக வச்சுட்டு இந்த மாவு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் விட்டுடலாம். கொஞ்சமாக அதில் தண்ணி விட்டு கலந்து விட்டுன்னு விடலாம். வத்த குழம்பு பதத்தில் இருந்தால் தான் நல்லா இருக்கும். அரிசி மாவு சேர்த்ததுனால நம்ம ஒரு கொதி வர்றது வரைக்கும் கலரிகிட்டே இருக்கணும். இதை நம்ம சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். குழம்புக்கு பதிலாக சாதத்தில் பிசைஞ்சு கூட சாப்பிடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். தோசை, இட்லி, பூரி, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். டிஃபன் ஐட்டம் கூட ரொம்ப ஐடியலாக இருக்கும். காரமும் அவ்வளோ இருக்காது. குழந்தைகள் கூட விரும்பி சாப்பிடுவா. நம்ம அரிசி மாவு விட்டதுனால காரம் கொஞ்சம் சப்ரஸ் பண்ணிடும், ரொம்ப காரம் இருக்காது. அதே சமயத்தில் இஞ்சியோட டேஸ்ட்டும் இருக்கணும் நமக்கு. இல்லைன்னாக்கா இஞ்சி புளின்னு சொல்லி அது பேருக்கே மீ மீனிங் இல்லாமல் போயிடும் இல்லையா.
சாதத்தில் பெஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப ஜோராக இருக்கும். இது தொட்டுக்கிறதுக்கு எந்த பொரியல் வேணாலும் வச்சுக்கலாம். இல்லைன்னா பொரியல் எதுவுமே வைக்கலைனாலும் நம்ம அப்பளம் காய்ச்சினது, வடகம், சிப்ஸு எது வேணாலும் நம்ம சைட் டிஷ்ஷாக இதுக்கு போட்டுன்னு சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். வத்த குழம்பு பதத்தில் இருக்குது பார்த்தீங்களா? நல்லா ஒரு கொதி வந்துடுத்து. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நம்ம ஏற்கனவே தாளிச்சு விட்டதுனால இப்போ தாளிக்க வேண்டிய வேலையும் இல்லை. அருமையாக ரெடி ஆயிடுது.